ரெட்ஹில்ஸ் சாமியார் மடத்துலேருந்து காவாங்கரை போகிற சர்வீஸ் லைன் தான் இது. இந்த சர்வீஸ் லைனில் தான் எல்லா பஸ்ஸும் போயே ஆகணும். ஆனால் இந்த ரோடு இந்த மாதிரி இருக்குது. இந்த ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா கமேசான்னு ஒரு பெரிய விண்டுமில் இண்டஸ்ட்ரி இருக்குது. அது இல்லாமல் நிறைய வேர் ஹவுஸ் குடோன் இருக்குது. நல்லழகர் பாலிடெக்னிக் இருக்குது. Sivanthi Adithanar higher secondary school இருக்குது. இது இவங்க எல்லாருமே இந்த ரூட்டில் தான் ட்ராவல் பண்ணி ஆகணும். இந்த ரோடு இந்த மாதிரி பயங்கர குண்டும் குழியுமாக தான் இருக்குது. இந்த டைமிங்லேயே இந்த ரோடு இப்படி இருக்குன்னா மழை டைமில் இன்னும் ரொம்ப மோசமாக இருக்கும், சேரும் சகதியுமாக இருக்கும். இந்த ரூட்டில் தான் எல்லோரும் ட்ராவல் பண்ணியே ஆகணும். ஆனால் இந்த ரோடு எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள்.